இது அதுக்கப்புறம் நீங்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு அரசியல் வருகை தான் அறிவிச்சார். அதுக்கு முன்னாடி இண்டஸ்ட்ரி கொடுத்தாரு கபாலின்னு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு காலா என்னாச்சு? காலா அப்படின்ற ஒரு படமே அவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடாத அளவுக்கு ஆயிப்போச்சுல. அதுக்கப்புறம் two point two two zero one eight நினச்சிருந்தா ஒரு அழுத்த அழுத்தி தான் ஆயிரம் பேருக்கும். இவன் எவனும் இங்கேருந்து ஃபோர்ஸே கொடுக்கல. தமிழ்நாட்டில் அந்த படத்தினுடைய கலெக்ஷன் எக்ஸ்பெக்டட் அமௌண்ட்டோட கம்மியான அமௌண்ட், ஏறக்குறைய ஐம்பது சதவீதம் எதிர்பார்த்தோட கம்மி. அது நீங்கள் அதுக்கப்புறம் அவருடைய படம் அண்ணாத்த வரைக்கும் வாங்கின அடி என்ன கொஞ்சம் அடியா வாங்குச்சு. அவர் என்ன சொன்னாலும் பார்த்துக்கிட்டு இருந்த கூட்டம் தானே சார் நம்ம. அவர் சிகரெட் அப்படியே சுற்றி அவர் ரெண்டு ரவுண்ட் அடிச்சுட்டு ரெண்டு கிலோமீட்டர் தண்டி போயிட்டு அவர் வாயில உட்காரு கை தட்டம் தான் நம்ம இன்னைக்கு அவ்வளோ ஃப்ளா உட்காந்து பார்த்துட்டு எங்கே போய் பார்த்தோம்? அந்த மண்ணில் எங்கே வந்தது நமக்கு அப்படின்னா இப்படி அரசியலுக்கு வந்தால் வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக.
இதை அக்செப்ட் பண்ணிக்கிறதே பெரிய விஷயம்.
ஹலோ வியூவர்ஸ், நண்பன் மிஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, ஸோ என்னுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுக்கறதுக்கு ரொம்ப நன்றி. நமக்கு திடீர் திடீர்னு பார்த்தீங்கன்னா கண்டென்ட் கிடைக்காம போயிருது. ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்ம வந்து தளபதி அவர்களை பற்றி மட்டும் தான் வீடியோ போட்டுருக்கோம். யாருன்னா தளபதி தப்பாக பேசினா அவனுடைய டங்குவார் ஆக்கிறதும், ஸோ அவர் செய்ய நல்ல விஷயங்களை எடுத்து உங்களை மாதிரி மற்றவங்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கிறதும், புரியாத விஷயங்களை விளக்குறதும் தான் நம்மளுடைய சேனலுடைய ஒரே நோக்கமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது கண்டென்ட்டுக்கு பஞ்சம் வைக்காமல் இருக்கக்கூடிய ஒரே ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மென்டல் ராமசாமி தான். ஆனால் இந்த வீடியோவில் ஏதோ ஒரு விஷயம் கொஞ்சம் சரியாக சொல்லியிருந்தாரு அப்படின்னு ஒரு சந்தோஷப்பட்டுக்கிட்டாலும், ஆனால் அதில் நிறைய விஷயங்களை உள்ளடக்கி வச்சிருக்கேன். அதை தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் டீகோடிங் பண்ண போகிறோம். என்னோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஸோ எடுத்தோடனே நம்ம மென்டல் வந்து என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, ரஜினி அவர்கள் ரெண்டாயிரத்தி ப பதினாறில் வந்து அரசியல் அப்படின்ற ஒரு விஷயத்தை அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. ஸோ அதற்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ரிலீஸ் ஆன காலா அதனால தான் செம்ம அடி வாங்குச்சு அப்படின்னு அப்படியே மேம்போக்கா வந்து அரசியலில் வந்தனால காலா அடி வாங்குச்சு அப்படின்ற ஒரு பிட்டை தூக்கி போட்டு போகிறான். ஆனால் பொய் சொல்றதுல இவனை மாதிரி ஒரு ஆளை உலகத்தில் பார்க்கவே முடியாது. பொய்யை அப்படியே எடுத்துட்டு வந்து உண்மை மாதிரியே வாழைப்பழத்தை அப்படியே வாயில இருந்து சொல்லுவாங்களே அந்த மாதிரி பண்ற வேலை இவனோட வேலை. ஸோ காலா படம் அடி வாங்கினதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரஜினி அவர்கள் அரசியலுக்குள்ள வந்தார், அரசியல் ஆரம்பிச்சார் அப்படின்றதுக்காக இல்லை, கட்சி ஆரம்பிச்சார் அப்படின்றதுக்காக இல்லை. தூத்துக்குடி ஸ்டெர்லைட் போரில் ஸ்டெர்லைட் போராட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு பேர் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அது எல்லாருக்குமே தெரியும். பதினோரு பேரோ பதிமூணு பேரோ சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் போலீஸ்னால. ஸோ அந்த சுட்டுக் கொல்லப்பட்ட அந்த நபர்களில் கொச்சைப்படுத்தும், அதாவது இறந்தவர்களை வந்து கொச்சைப்படுத்தும் விதமாக, அசிங்கப்படுத்தும் விதமாக அந்த போராட்டத்தில் ஊடுருவிட்டாங்க. அதாவது எப்படின்னா, கலவரக்காரர்கள், போராட்டத்தை வந்து கிளைக்கிறதுக்கான கலவரக்காரர்கள், ரவுடிகள், இந்த மாதிரி ஆட்கள் வந்து ஊடுருவி அந்த போராட்டத்தை வந்து நாசம் பண்ணனால தான் வந்து துப்பாக்கி சுடுற அளவுக்கு போச்சு அப்படின்னு சொல்லி தமிழர்களை கொச்சைப்படுத்தினார். ஸோ நான் மிகப்பெரிய அளவில் கோவப்பட்டதே ரஜினி அவர்கள் மேலே. ரஜினி அவர்கள் மேலே வச்சிருந்த மரியாதை எனக்கு ஒட்டுமொத்தமாக போனதே அந்த ஒரு இன்சிடென்ட்டுக்கு அப்புறமா தான். ஸோ அதனால தான் காலா படம் வந்து செம்ம அடி வாங்குச்சே ஒழிய, இவரு சொல்கிற மாதிரி அது அரசியலுக்குள்ள வந்து அவர் வந்துட்டார் அப்படின்றனால அடி வாங்கல. அண்ட் அதற்கு முன்னாடி கபாலி சூப்பர் ஹிட்னு இவர் சொல்றார். பட் கபாலி வந்து சூப்பர் ஹிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கபாலி ஒரு கம்பேக் மூவி மாதிரி வேணா சொல்லிக்கலாம். அதுலேயும் அந்த டைலாக், முக்கியமாக டைலாக்கும் பேக்ரவுண்ட் மியூசிக்கும் அந்த படத்தோட ஹைலைட்டு. ஸோ அதனாலே வந்து அந்த படம் வந்து ஒரு எதிர்பார்ப்பு உண்டாக்குச்சு. ஆனால் படம் அந்த அளவுக்கு இருக்கான்னு இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா கபாலி படம் அந்த அளவுக்கு இருக்காது. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மலேசியா, அந்த மலேசியா பேஸ் பண்ணி அங்கே நடக்கிற கேங்ஸ்டர்ஸை பேஸ் பண்ணி தான் அந்த படம் எடுத்திருப்பாங்க ஒழிய அது வந்து சரியாக நமக்கு விளங்கவும் இல்லை, புரியவும் இல்லை, முக்கியமாக அவங்க பேசுகிற அந்த லாங்குவேஜ். ஸோ அதனால் வந்து உருட்டலாம், இப்படி ஒரே வழியாக மென்டல் நீங்கள் வந்து உருட்டக்கூடாது அப்படின்றத நான் இந்த வீடியோ மூலியமாக பதிவு பண்ணிக்க ஆசைப்பட்றேன். அப்புறம் அடுத்து அடுத்த கொஸ்டின் என்ன சொன்னாப்புல, காலாக்கு அப்புறமா வந்து அரசியல் அப்படின்றது ஒரு பேச்சு அடிப்பட்டனால தான் அண்ணாத்த வரைக்கும் செம்ம அடி வாங்கினாரு அப்படின்னு சொல்லி அந்த உண்மையை ஒத்துக்கிட்ட மென்டல் ராமசாமிக்கு நம்ம வந்து ஒரு சல்யூட்டை போட்டுக்கலாம். இப்பயாவது உண்மையை சொன்னானே அண்ணாத்த வரைக்கும் செம்ம அடின்னு. ஏன்னா எல்லா இடத்துலையும் இப்போ நேற்று கூட ஏதோ ஒரு வீடியோ பார்க்கும்போது அண்ணாத்தே ஒரு கதை தான், அது வந்து அது ஒரு மாதிரி கதை, அந்த கதையை வந்து ஹிட்டான படம் தானே அப்படின்னு சொல்லி முட்டு கொடுத்துட்டு இருந்த முதீவி இதுலயாவது ஒத்துக்கிட்டான், அண்ணாத்தையும் வந்து அடி வாங்கியிருக்கேன். அப்ப நீ ஒத்துக்கிற காலால இருந்து அண்ணாத்த வரைக்கும் அடி வாங்கியிருக்கு. டூ பாயிண்ட் ஓ வந்து நினைச்ச வசூல் இல்லை அப்படின்னு நீ சொல்ற அப்படின்னா டூ பாயிண்ட் ஓ நினைச்ச மாதிரி வரல, அதுதான் இங்க மேட்ரு. படம் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு வரல. ஸோ அதற்கு என்ன காரணம் சங்கர் அவர்களே சொல்லிட்டாரு, சிஜி ஒர்க்குக்கு லேட் ஆகுது, சிஜி ஒர்க் அவர் நினைச்ச மாதிரி எதிர்பார்க்க முடியல அப்படின்னும் போது அது ஒரு முக்கியமான ஒரு மைனஸ் பாயிண்ட். ப்ளஸ் இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா படத்தின் நாயகனாக உண்மையாக பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் வந்து அக்ஷய்குமார், அதாவது எப்படின்னா இயற்கை காப்பாற்றுறதுக்கு அக்ஷய்குமார் போராடுவார். ஆனால் அக்ஷய்குமார் கொல்றதுக்கு தான் வந்து ரஜினிகாந்த் வந்து ரோபோவா அந்த படத்தில் வருவார். ஸோ இந்த கதையே ஒரு முன்னுக்கு பின் முரணா போனனாலயோ என்னமோ தெரியல, டூ பாயிண்ட் ஓ எதிர்பார்த்த அளவுக்கு மக்கள் மனசுல இடம் பிடிக்கல. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அந்த வசூல் வந்ததுக்கு கூட காரணம் பார்த்தீங்கன்னா அக்ஷய்குமார் நடிச்சிருந்தார் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான். ஏன்னா நார்த் இந்தியாவில் அந்த படத்துடைய வசூல் மிக அதிகமாக இருந்துச்சு. அப்படி நான் அக்ஷய்குமார் நடிக்கலை அப்படின்னா அந்த படம் கண்டிப்பாக ரோபோட்டுக்கு அப்புறமா வந்த படத்தில் செகண்ட் பார்ட்டில் அடி வாங்கின ஒரு படமாக டூ பாயிண்ட் ஓ இருந்திருக்கும், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது இவர் லைட்டாக அழுத்துனா படம் போயிருக்குமா, அழுத்துறதுக்கு என்னடா வண்டியாட ஓட்டிக்கிட்டு உட்காந்துருக்கீங்க, அப்படி லைட்டாக ஆக்சிடென்ட் கொடுத்தனா படம் பிக்கப்பில் போகிறதுக்கு நீங்கள் என்ன வேணால் அழுத்துங்க, எவ்வளோ வேணால் அழுத்துங்க உங்கள் படத்தை ஓட வைக்கிறதுக்கு. அதே மாதிரி நீங்கள் எந்த அளவுக்கு பிரேக்கை போட்டு தளபதி படத்தை நிறுத்தணும்னு நினைச்சாலும் அது உங்களால் முடியாது. அது ஒரு சைடு ஓடிக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் உங்கள் படத்துக்கு நீங்கள் எவ்வளோ அழுத்தினாலும் எவ்வளோ ஃபாஸ்ட்டு போகுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டு தாண்டா போவோம். ஒவ்வொரு வண்டிக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்குல்ல, அந்த கெப்பாசிட்டி என்னன்னு புரிஞ்சிக்காம ஏன்டா எங்கள் உசுரை போட்டு வாங்குறீங்க அப்படின்றது தான் வந்து நமக்கு இவங்க கிட்ட வைக்க வேண்டிய கேள்வியாக இருக்குது. ஸோ ஒட்டுமொத்தமாக சார் என்ன சொல்ல வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ரஜினி அவர்களுடைய படங்கள் ஃப்ளாப் ஆனதுக்கு காரணம் என்னன்னா அரசியல் வருகை. அவர் ரெண்டாயிரத்தி பதினாறுல அரசியல் வருகையை முன்னெடுத்தனால தான் அவருடைய படங்கள் எல்லாம் அதற்கப்புறம் ஃப்ளாப் ஆச்சு. அதே நிலைமை தான் தளபதி அவர்களுக்கும் வருது. அவர் அரசியலுக்குள்ள வந்துட்டார் அப்படின்றனால இன்னைக்கு கோட் படத்திற்கான எதிர்பார்ப்பு ரொம்ப கம்மியாயிருச்சு, அதை பை பண்றதுக்கு யாருமே ரெடியா இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணிட்டு இருக்கு இந்த மூவி. ஸோ முக்கியமா என்ன சொல்லுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தளபதி அவர்கள் வந்து தன்னுடைய படத்தை வந்து ரெட் ஜெயிண்ட்டுக்கு கொடுக்கறதா இல்லை அப்படின்றது ஆல்ரெடி முடிவான ஒன்று. அது லியோ படத்துல நமக்கு தெரியும். தமிழ்நாட்டில் எடுத்து ரிலீஸ் பண்ற ஆளுங்கள்ல மெஜாரிட்டியா இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ரெட் ஜெயிண்ட். ரெட் ஜெயிண்ட் யாரு? Sun Sun Pictures. So Sun Pictures அந்த டிவி குடும்பத்தோட இருக்கிறனால ரெட் ஜெயிண்ட் கிட்ட அவர் கொடுக்குற ஐடியா இல்லை, ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த படத்தை தனியாக தான் ரிலீஸ் பண்றாரு, தனியாகவே டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்து அந்த படத்தை ரிலீஸ் பண்றாங்க அப்படின்னும் போது நீங்கள் சொல்கிற இந்த எதிர்பார்ப்பு எப்படின்னா, கோட் படத்துடைய எதிர்பார்ப்பு, அதாவது கோட் படத்துடைய எதிர்பார்ப்பு குறைவாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லியோ படத்துடைய எதிர்பார்ப்பு அதோடைய கம்பேரிசன் தான். லியோ படம் வந்து அது ஆல்ரெடி ஒரு எல்சியூ, அந்த எல்சியூ கனெக்ஷனில் இதுவாக இருக்குமோ அதுவாக இருக்குமோ பசங்க அதுவாடு குக்கப் பண்ணி ஏதாவது போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதனால அதோட எதிர்பார்ப்பு இப்படி போய்கிட்டே இருந்துச்சு. பட் கோட் படத்தில் அப்படி குக்கப் பண்ணுறதுக்கோ வேற எந்த ஒரு விஷயத்தையும் கம்பேரிசன் பண்ணி பார்க்கறதுக்கோ எதுவுமே கிடையாது. இது ஒரு தனியான ஒரு படமாக வெங்கட் பிரபு படமாக வரப்போகுது. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த பாடல் ரிலீஸ் ஆகும்போதோ இல்லை அந்த போஸ்டர்ஸ் ரிலீஸ் ஆகும்போதோ மட்டும்தான் அந்த ஹைப் இருக்கும். அது இல்லாமல் மற்ற டயத்தில் ஃபுல்லாக கோட்டை பற்றி பேசுறதுக்கு இங்கே ஒன்றுமே கிடையாது. ப்ளஸ் இன்னைக்கு தளபதியோடைய ஃபேன்ஸாக இருக்கிறவங்க எல்லாருமே தொண்டர்களாக மாறி அவரவர்கள் கட்சி வேலையாக நிறைய வேலைகள் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்னும் போது கட்சிக்கான மாநாட்டுக்கான கொடிக்கான மற்ற விஷயங்கள்லாம் போய்கிட்டு இருக்கும்போது கோட்டுடைய அப்டேட் வந்தால் மட்டும்தான் கோட்டுடைய எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. அதை கூட புரிஞ்சிக்க தெரியாத இந்த கூமுட்டைஸ் எல்லாம் இருக்கிறனால தான் மென்டல் வந்து சரி சாரி மென்டலோட தலைவர் வந்து அம்மானி வீட்டில் போய் இந்த வயசுலேயும் ஆட்டம் போட்டு வர்றாரு. இதெல்லாம் சொன்னால் இவங்களுக்கு எங்கே புரிய போகுது? அங்கே கர்நாடகாவில் என்னென்னா தமிழ் தமிழ்காரங்கள்லேருந்து எல்லாத்தையும் கல்தாம்பட்டில் அடிச்சு துரத்துறாங்க. இவங்க என்னடானா உள்ளுக்குள்ளே தமிழ்நாட்டில் தூக்கி வச்சு கொண்டாடி திரியிறாங்க. தலையெழுத்து ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. Okay guys, see you on another video. Love you all, take care. Bye.